கோர்ட்டுல போய் நம்ம தீர்ப்பு வாங்கினதுக்கு அப்புறமும் எதற்காக இந்து சமய அறநிலையத்துறை வந்து நீங்க அங்க வந்து தீபம் ஏத்தல? கோர்ட் உத்தரவு கூட நீங்க மதிக்க மாட்டீங்களா? அப்ப என்ன மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சி நீங்க நடத்திருக்கீங்க? பாபர் ஆட்சி காலத்துல, அக்பர் ஆட்சி காலத்துல கூட இந்த அளவுக்கான ஒரு கொடுமை இருக்குமான்றது தெரியல. அப்படி ஒரு சர்வாதிகார ஆட்சியை வந்து இன்னைக்கு வந்து நடத்திக்கிட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. இந்து சமய அறநிலையத்துறை என்ன, நாங்க இந்துக்கள் போய் உண்டியல்ல போடுற காசை வச்சு நடத்துற இந்து சமய அறநிலையத்துறை, நீங்க எங்க இந்துக்களுக்கு எதிராக செயல்படுவீங்க, எங்களோட இந்து கோயில்களுக்கு எதிராக செயல்படுவீங்களா? எங்களோட திருப்பரங்குன்றம் மலை, எங்களோட முருகன் மலை மேல போய் நாங்க விளக்கேத்தணும்னா உங்ககிட்ட என்னத்துக்கு நாங்க பர்மிஷன் வாங்கணும்? நீங்க நாளைக்கு என்ன நிலைமை கொண்டு வந்துருவீங்க? நாங்க இனிமே ஒரு கோயிலுக்கு போய் நாங்க வந்து விளக்கேத்தணும், சாமி கும்பிடணும்னா கூட உங்ககிட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டு கையெழுத்து வாங்கிட்டு போய் நாங்க வந்து விளக்கேத்தணுன்ற நிலைமையை உண்டாக்கிடுவீங்களா? என்ன மாதிரியான ஒரு கேவலமான ஆட்சி நடக்குது? ஒரு இந்துக்கள் போய் எங்களோட கோவில்ல போய் மலையில விளக்கேத்துறதுக்கு உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு கையாலாகாத ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு வெக்கி தலைகுனியனும். பதவியை ராஜினாமா பண்ணிட்டு முதல்வர் அவர்கள் வீட்டுக்கு போயிருங்க. முருகனை கையெடுத்து கும்பிடுற ஒருத்தர் கூட இந்த திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. அது நாமளே நம்ம கடவுள்களை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம். நெத்தியில விபூதி வைக்கிற, ருத்ராட்சம் போட்டிருக்க, திருமணம் அணிஞ்சிருக்கிற இந்துக்கள் ஒவ்வொருத்தரும் யாரும் இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. அதுதான் இவங்களுக்கு கொடுக்கிற தண்டனையா இருக்கும். இந்துக்கள்னா இவங்களுக்கு இளிச்சவாயர்கள், இந்துக்கள்னா இலக்காரமா இருக்கா அவங்களுக்கு.